வேதாரண்யத்தில் 24 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட 110 கிலோ வாட் துணை மின் நிலையத்தில் சோதனை ஓட்ட செயல்பாட்டை அமைச்சர் ஓ.எஸ்.மணியன் துவக்கி வைத்தார். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் 24 கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக அமைக்கப்பட்ட 110 கிலோ வாட் துணை மின் நிலையத்தில் சோதனை ஓட்ட செயல்பாட்டை கைத்தறித்துறை அமைச்சர் ஓ.எஸ்.மணியன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சி நாகை மாவட்ட ஆட்சியர் பிரவீன் நாயர் மற்றும் மின் வாரியத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள், கிராம மக்கள் உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர். இந்த துணை மின் நிலையத்தால் புயல், இயற்கை சீற்றம் என எந்த பாதிப்பு வந்தாலும் ஒரே நாளில் சரி செய்யப்பட்டு மின் விநியோகம் வழங்கப்படும் என கைத்தறித்துறை அமைச்சர் ஓ.எஸ்.மணியன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
வேதாரண்யம் இன்று முதல் தடையில்லாத மின்சாரம் கிடைக்கவும் உயர் மின்னழுத்தம் கிடைக்கவும் வசதிகள் செய்து தரப்பட்டிருக்கிறது. 33 கேவியாக இருந்த வேதாரண்யம் சப்ஸ்டேஷன் இன்றைக்கு 110 கேவிஏவாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த 110 கேவிஏ இந்த துணை மின் நிலையம் வேட்டைக்காரன் இருப்புக்கு 33 கேவிஏ மின் விநியோகமும், கத்தரிப்புலம் புதிதாக நிறுவப்பட இருக்கிற கத்தரிப்புலம் 33 கேவிஏ துணை மின் நிலையத்திற்கு மின்சாரம் வழங்கவும், கோடியக்கரை, வேதாரண்ய தவிடு, தோப்புத்துறை, தேத்தாக்குடி தெற்கு, மரங்காய நல்லூர் ஆகிய ஊர்களில் அமைந்துள்ள 11 கேவிஏ துணை மின் நிலையங்களுக்கு மின் சப்ளை வழங்கவும் இந்த 110 கேவிஏ துணை மின் நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த துணை மின் நிலையம் 24 கோடி ரூபாய் செலவில் இங்கே திட்டமிடப்பட்டு சிறப்பாக பணிகள் முடிந்திருக்கிறது. இன்றைக்கு டெஸ்ட் செய்வதற்காக, பரிசோதிப்பதற்காக சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த டெஸ்ட் வெற்றிகரமாக முடிந்துவிட்டது என்பதற்கு பின்னால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த துணை மின் நிலையத்தை முறைப்படி தொடங்கி வைப்பார். வாய்மேட்டிலிருந்து 100 HD line உயர் கோபுர மின் வழி தடம் அமைக்கப்பட்டு அந்த மின் வழி தடத்தின் மூலமாக இது வேதாரண்யம் வரை வந்து சேர்கிறது. இந்த 110 kVA HD line உயர் மின் கோபுர அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருப்பதன் மூலம் வருங்காலத்தில் புயலடித்தாலோ இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டாலோ அன்றைக்கே மின் இணைப்பை பெறுவதற்கான வழிவகை இதிலே கிடைக்கும். உயர் மின்னழுத்தம் தொடர்ந்து கிடைக்கும். இது இதனுடைய பயன்பாடு. இதுவரை வேதாரண்யம் பகுதியில் கடல் காற்று வீசுவதால் அந்த கம்பிகள் உப்பு காற்றுப்பட்டு அதில் மின் கடத்துவது, மின் கடத்தியாக கம்பிகள் செயல்படுவதிலே தடை இருந்தது. அதெல்லாம் இன்றைக்கு போக்குகிற வகையில் 110 kVA மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. இது வேதாரண்யத்திற்கு தடையில்லா மின்னொளியை வழங்குவதற்கான திட்டம்.
தினமும் காலையில் உள்ளூர் முதல் உலக செய்திகள் வரை தெரிந்து கொள்ள வாங்கி படியுங்கள் makkal rajyam. தினமும் உங்களோடு. உடனடி செய்திகளுக்கு www.makkalrajyam.com.